நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்குதுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் இருக்குதுங்க. ரொம்ப ஒரு ரேர் கலரான மாடுங்க. தலையீத்து மாடு, ரெண்டு பல் மாடு தாங்க. தலையீத்து இப்போ தான் ஒரு கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கிடாரி கன்று தாங்க. கன்றுமே நல்ல தரத்தில், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் தாங்க இருக்குது. கன்று என்று சரியாக ஒரு இரண்டு மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு மாதமான கிடாரி கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. தெளிவான காம்போலத்துலேயே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து ஆறு முதல் ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு அளவான கறவையில் ஒரு நல்ல அழகான மாடாக, கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவந்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுழி நெத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி இருக்குதுங்க. முதுகு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு சுழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லைப்பா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான கிடாரி கன்று தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சுழி பார்ப்பாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சுழி பார்க்கறது இல்லைங்க. சுழிலாம் பார்க்க மாட்டேன்ப்பா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சினை மாடுங்க. ஜெர்சி மாடு தாங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. சுத்த செவலையில் இருக்குதுங்க. மாட்டோட பல்லு ஆறு பல்லு, ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டாவது ஈத்துக்கு இப்போ சினையாக இருக்குதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா அதிகபட்சமாக இன்னும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியே இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்க வேண்டாங்க. இன்னும் ஒரு முப்பது நாள் ஆகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தலையீத்திலே ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து கறவை கறந்த மாடு. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு அளவான தீனி போட்டு நல்லா ஒரு அளவான கறவை கறக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க.
சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த சினை மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும் வந்து பார்த்தீங்கன்னா தலா இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கால் பண்ணுங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவையான கால் பண்ணுங்க, விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டுமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாதான் நான் விலையில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.